Hi friends, welcome back to our rithuvlogs. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னம்னா, நாங்க வந்து திருப்பூர் போயிருக்கையிலேயே வந்து உங்ககிட்ட வந்து சொல்லியிருப்பேன், இது மாதிரி எங்களோட சொந்த வீடு அங்க இருந்துச்சு, அதை பத்தின டீட்டெயில் வந்து நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பேன். ஆஹ் அதை பத்தின ஒரு தனி விளாக்ல உங்ககிட்ட வந்து ஷேர் பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பேன். நாங்க எப்படி வாங்கினோம், எந்த சூழ்நிலை வாங்கினோம், எந்த சூழ்நிலையில எந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல வித்தோம் அப்படின்றதையும் இந்த வீடியோல ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். நான் மட்டும் இல்லைங்க, என் கூட வந்து அம்மாவும் சேர்ந்து தான் உட்காந்துருக்காங்க. நானும் அம்மாவும் தான் ஆக்சுவலா வந்து இதை பத்தி வந்து பேச போறோம். நான் லாஸ்ட் வீடியோலயே சொல்லியிருப்பேன், அம்மா கூட சேர்ந்து உட்காந்து இந்த விளாகை வந்து உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கூட சொல்லியிருந்தீங்க, ஆஹ் கண்டிப்பா சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதனாலதான் இந்த விளாகும் வந்து இப்ப எடுத்துட்டு இருக்கேன். சரி வாங்க அப்படியே வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். சேர்ந்து உட்காந்து தான் பேசிட்டு இருக்கோம். இது வரைக்குமே அம்மா வந்து மேக்சிமம் இந்த மாதிரி ஒரு விளாக்ல வந்திருக்கவே மாட்டாங்க. வருவாங்க, அவங்க ரொட்டீன் லைஃப்ல என்ன அப்படின்றது மாதிரி தான் ஷேர் பண்ணுவாங்க. இண்டிவிஜுவல் வீடியோல இப்பெல்லாம் வந்து பேசுறதுக்கு வந்ததே கிடையாது. இதுவுமே நான் வந்து கம்பல் பண்ணி தான் வர சொன்னேன், வாங்க சும்மா பேசுங்க, என்னதான் எப்படி நம்ம என்ன சுச்சுவேஷன்ல இருந்தோம் அப்படின்றத எங்க ரெண்டு பேத்துக்கு தெரியும். ஸோ வந்து நீங்க சொன்னீங்கன்னா எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்றனால நான் சொன்னனால அம்மா வந்து உட்காந்துருக்காங்க. அத்தை வந்து எப்பயுமே போல்டா வந்து பேசுவாங்க வைப்பாங்க. ஆஹ் இவங்க வந்து அந்த அளவுக்குலாம் இல்ல. எங்களோட சொந்த வீடு பாத்தீங்க அப்படின்னம்னா டூ தௌசண்ட் டென்ல தான் வாங்கினோம். ஆஹ் கட்டின வீடா தான் வாங்கியிருந்தோம். ஆ?
ஆமா. கட்டின
கட்டின வீடா தான் வாங்கியிருந்தோம். ஆக்சுவலா நான் வந்து அப்ப டென்த் ஸ்டாண்டர்ட் படிச்சுக்கிட்டு இருக்கேன். நைன்த்து முடிச்சு டென்த்து போற ஒரு ஸ்டேஜ். நைன்த்லேயே வந்து அம்மா வந்து ஒரு கம்பல்ஷன் வந்து அப்பாட பண்றாங்க, நமக்குன்னு ஒரு சொந்த வீடு வேணும், நமக்குன்னு ஒரு இடமே இல்லைல்ல திருப்பூர்ல, நம்ம வந்து இத்தனை வருஷம் ஆச்சு, ஆஹ் எதுவுமே இல்லை, லேண்டும் இல்லை, நமக்கு ஒரு வீடும் இல்லைல்ல, நம்ம வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து சொன்னாங்க. அதனால அப்பா வந்து பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஆக்சுவலா வந்து நாங்க பிளான் பண்ணது என்ன அப்படின்னா, எம்டி லேண்டா வாங்கணும் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணிட்டே இருந்தோம். ஆஹ் நிறைய சோர்ஸ் பண்ணோம். நாங்க இருந்த ஏரியால இருந்தே, நாங்க இருந்த திருப்பூர்ல பாத்தீங்கன்னா அப்படின்னா வெள்ளிங்காட்டுல தான் அப்ப வந்து ரெண்ட்டுக்கு தான் நாங்க வந்து ஸ்டே பண்ணிட்டு இருந்தோம். ரெண்ட்ல இருந்து நம்ம மாறி கொஞ்சம் சொந்த வீட்டுக்கு போகணும் அப்படின்ற ஒரு ஐடியால தான் வந்து ஆக்சுவலா இருந்தோம். அப்ப தேடையில வந்து கல்லாங்காடு அப்படின்ற ஏரியால வந்து இந்த வீடு ஆக்சுவலா கிடைச்சிச்சு. டூ தௌசண்ட் டென்ல தாங்க வாங்கியிருந்தோம். ஆஹ் டூ தௌசண்ட் டென் ஸ்டார்டிங்ல ஜனவரி மந்த் வந்து வீடு பிடிச்சிருந்துச்சு. அட்வான்ஸ்லாம் பே பண்ணிட்டு ஜூன் மாசம் வந்து பால் காய வச்சுட்டு நாங்க அந்த வீட்டுக்கு போனோம். கிட்டத்தட்ட வந்து ஏகப்பட்ட செலவுகள் கொஞ்சம் பண்ணோம். வாங்கினது என்னமோ வந்து ஒரு டென் லேக்ஸ் அந்த சம்திங்ல தான் வீடு வாங்கினோம். ஆனா நாங்க பண்ணியிருந்த ஆல்டர்னேஷன் செலவு இதெல்லாமே பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப அதிகம் பண்ணியிருப்போம். என்னென்னம்மா வேலை செஞ்சிருந்தோம்?
பெரிய தொட்டி கட்டினோம்.
ஆ.
அப்புறம் பைப் போட்டோம். ஒரு பை அப்புறம் ஒரு பைப் போட்டோம்.
ம்.
மேலே மாடியில் கொஞ்சம் ரெஸ்ட் பண்ணோம், நல்லா சுருக்கி போட்டோம் கீழே.
ம். ம்.
அதெல்லாம் பண்ணோம். வீட்டுக்குள்ளே நல்லா இடித்து ரெண்டு ஒரே ரூம்பாக மூணு ரூம்பாக இருந்தது ஒரே ரூம் பண்ணோம்.
ம்.
அதை எடுத்தோம். வாசலில் வந்து அவங்க வலிக்கிற வாசல் மண் வாசலாக இருந்துச்சா, அதை தளம் போட்டோம்.
ம்.
சிமெண்ட்டு போட்டு நல்லா வழுவழுன்னு போட்டு விட்டோம்.
ம்.
அதெல்லாம் பண்ணால் கேட்டு பெரிய கேட்டு வச்சோம், காரில் உள்ளே போகிற மாதிரி.
ம்.
நம்ம கார் உள்ளே போச்சுல்ல, கார் உள்ளே போகிற மாதிரி கேட்டு வச்சோம்.
ம்.
அதெல்லாம் பண்ணினேன். பண்ணிவிட்டு கொடுத்துட்டு வரும்போது எனக்கு ரொம்ப
<laughs>
மனசு வந்து உளைச்சல் ஆகிப்போச்சு.
ம். சரி அவங்க பேசையிலேயே அவங்களுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல அவங்களோட எமோஷனல.
இப்படி
அது மாரி நெறைய செலவுகள் பண்ணியிருந்தோங்க. சின்ன சின்ன செலவுகளா பண்ணியிருந்தோம். நாங்க ஏன் வித்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, கொஞ்சம் ஃபினான்ஷியல் டைட் ஆயிருச்சு. ஃபைவ் லேக்ஸ் நாங்க வந்து லோன் தான் அப்ளை பண்ணியிருந்தோம். லோன் அப்பாவோட ஒரு இன்கம் தான் எங்க வீட்ல. ஆ நான் அப்ப வந்து ஸ்கூல் படிக்கிறேன். அப்பாவோட ஒரு இன்கம் தான். அப்பா வந்து அப்பயே வந்து ஆஃபீஸ் ஒர்க் மட்டும் தான் பார்த்துட்டு இருந்தாங்க. பெரிய வேற எந்த ஒர்க்கும் பார்க்கல. ஆஃபீஸ்ல கேஷியரா இருந்தாரு, அவ்வளோதான். ஸோ எங்களுக்கு கொஞ்சம் ஃபினான்ஷியல் டைட் ஆயிருச்சு. இன்னொரு பக்கம் வந்து கொஞ்சம் டைமும் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒண்ணு நீங்க வீடு சேல் பண்ணணும் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு ஜாதகத்துல இருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. அப்பா கொஞ்சம் அந்த வீட்டுல இருக்கக்கூடாது அப்படின்ற மைண்ட் செட்ல சொல்லிட்டே இருக்காங்க. நாங்களும் அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா எங்களுக்கு கொஞ்சம் பார்த்தோம். ஃபினான்ஷியல் டைட்டை கூட நம்ம மீட் எடுத்திருந்திருக்கலாம். கண்டிப்பா வந்து ஒரு ஃபைவ் லேக்ஸ் பேங்க் லோன் அப்படின்றத அப்போதைக்கு வந்து கொஞ்சம் அதிகம் தான். ஆனா கண்டிப்பா கட்டியிருக்க முடியும் அப்படின்றதான். என்னோட ஜுவல் எல்லாமே வந்து நாங்க பேங்க்ல தான் அப்பெல்லாம் வச்சுதான் எல்லாமே பண்ணியிருந்தோம். ஆஹ் அப்புறம் தான் ஒரு பிளான் பண்ணோம். சரி வீடை வித்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க யோசிச்சே கிட்டத்தட்ட வீடு வித்தரலாம்னு சொல்ல ஆரம்பிச்சே ஒரு டூ இயர்ஸ் வந்து அப்படியே இழுத்துக்கிட்டே இருக்கு. வருவாங்க, போவாங்க, பார்ப்பாங்க. அம்மாவுக்கு வந்து கடுப்பா இருக்கும் அவங்கெல்லாம் வந்து பார்க்கையில. என்னடா இப்பதான் வாங்கணும், வாங்கி வந்து ஒரு ஆறு வருஷம் தான் ஆகுது, நம்ம ஆறு வருஷம் அந்த இடத்துல வந்து நல்லா செட்டில் ஆயிட்டோம், திடீர்னு விற்கணும் அப்படின்னு சொன்னனால அவங்களால ஏத்துக்கவே முடியல. டெய்லி ஒரு மாதிரி வந்து அப்செட்டாவே இருப்பாங்க. அப்பெல்லாம் ரொம்ப அப்படியே அப்செட்டான ஒரு பர்சனா இருந்தா எப்படி இருப்பாங்க, அந்த மாதிரிலாம் ஆயிட்டாங்க. அதுல இருந்து கொஞ்சம் தேர்றதுக்கே எங்களுக்கு கொஞ்சம் நாள் ஆயிருச்சு. அஹ் விக்கிறோம் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு அவங்க வந்துட்டாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்ப வந்து நாங்க மட்டும்தான் அங்க இருக்கோம். இவங்க எல்லாருமே வந்து இங்க ஊர்ல தான் இருந்தாங்க. அப்ப எங்க பாட்டி தாத்தா எல்லாருமே தான் இருந்தாங்க. அவங்களும் அவங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னா, சரி வித்துருங்க, அவனும் அதான் சொல்றாங்க, ஃபினான்ஷியல் அங்கேயும் இருக்க வேணாம்னு சொல்றாங்களா, அப்புறம் ஏன் அவ்வளோ கஷ்டப்பட்டு அதை வைக்கணுமா அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. என்னோட காலேஜ் லைஃப் காலேஜ் முடிக்கிற வரைக்குமே அங்கதான் இருந்தோம். என் டென்த் ஆரம்பிச்சு காலேஜ் முடிக்கிற வரைக்கும் அங்கதான் இருந்தோம். காலேஜ் முடிச்சு அப்புறம் தான் கொஞ்ச நாள் கழிச்சு ஆஹ் வெள்ளிங்காடுல இன்னொரு இடத்துக்கு வந்து ஷிஃப்ட் ஆகி வந்தோம். அது வரையிலெல்லாம் கண்ட்ரோலே பண்ண முடியல எங்க அம்மானால. ஆ ரொம்ப feel ஆயிட்டாங்க, வெக்ஸ் ஆயிட்டாங்க. ரொம்ப ஒரு சிக்ஸ் மந்த் பாத்தீங்க அப்படின்னா ஒரு மன ரீதியா மன அழுத்தம் அதிகமாகி ஒரு மாதிரி ஆயிட்டாங்க டிப்ரெஷன்ல. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா ஓகே இதுதான் நம்ம இதையும் ஏத்துக்கணும் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு இப்பயே சொல்லையிலே கவனிச்சிருப்பீங்க. நம்ம கார் உள்ள போற மாதிரிலாம் அது ஒவ்வொன்றும் இப்பயே அணு அணுவா ஞாபகத்துக்கு இருக்கு. ஆனா எங்ககிட்ட வந்து அந்த வீட்டுக்கான ஒரு பெரிய அளவுக்கு ஒரு போட்டோஸ் கூட கிடையாது.
அ கஷ்டமா தான் இருக்கும். நம்ம என்னோட நமக்கு நமக்கான அந்த tenth plus one plus டூலலாம் பார்த்தீங்க அப்படின்னம்னா, அந்த ஒரு ஸ்டேஜ்ல டீனேஜ் அந்த ஸ்டேஜ். ஸோ வந்து என்ன ஒரு மெமரீஸா இருந்தாலும் ஒரு தனியா உட்காந்து நம்ம ஏதோ பேசினா வச்சாலும் என்ன பண்ணுவோம், ஒரு நாலு இடத்துல உட்காந்து பேசுவோம்ல. அது மாதிரி நாங்க ஃபேமிலியா மூணு பேர் மாடியில போய் உட்காந்து பேசுன அந்த கதையெல்லாம் சில டைம் வந்து ஞாபகம் வரும். என்னாலேயே வந்து டைஜஷன் பண்ண முடியல. சரி ஓகே, நம்மளோட இதுக்காண்டி நம்ம வித்துட்டு வந்தோம். அதை நம்ம தப்பா சொல்ல முடியாதுல்ல.
அதில் மெயினா நம்ம விற்றா
ம். ம்.
உனக்கு கல்யாணம் ஆச்சு, பேரன் பேத்தியெல்லாம் பிறந்தாங்க, அது ஒரு சந்தோஷம், சந்தோஷம் கிடச்சிது.
ம். ம். feel ஆகுது. <laughs> ம்.
வந்துட்டோம் இங்கே திருப்பூர்.
ம். யோசிச்சுக்கிட்டு இருக்க. நாங்க ஆக்சுவலா வந்து அந்த வீடியோ வந்து இத காட்டணும்னா, இது ஞாபகம் இருக்காமா இந்த வீடு அப்படின்னு சொன்னோடனே அழுதுட்டாங்க.
ம்.
ஆ? <laughs> ரொம்ப sentiment ஆனது அது. எங்க அப்பா பார்த்தீங்க அப்படின்னா, நாங்க காலி பண்ணிட்டு திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வரோம். அவருக்கே கண் கலங்கிருச்சு அந்த இடத்துல. சரி நம்ம வீடை வித்துட்டு வரோம் அப்படின்ற மாதிரி ரொம்ப feel ஆயிட்டாரு. கிட்டத்தட்ட அவங்க ரெண்டு பேர்த்தையும் நம்ம அந்த மாதிரி விட முடியாதுல்ல. அதனால கொஞ்சம் நார்மல் ஆக்கறதுக்கு அங்க இங்கேயும் நாங்க போயிட்டு, அதுக்கப்புறம் என்னோட காலேஜ் முடிச்சு கொஞ்ச நாள்ல நானும் வந்து வேலைக்கு போயிட்டேன். அஹ் நான் காலேஜ் முடிச்சோன்னே வீட்டிலலாம் இல்லைங்க. எனக்கு வந்து மாமா ஒரு இடத்துல வந்து ஆஃபீஸில் கேட்டு வச்சிருந்தாங்க. ஆஃபீஸில் வந்து நான் டேட்டா என்ட்ரி ஒரு ஆஃபீஸில் போய் வேலை பார்த்தேன். கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன்றரை வருஷம் நான் வந்து வேலை பார்த்தேன். மேரேஜுக்கு ஒரு டூ மந்த்துக்கு முன்னாடி தான் வந்து வேலைக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி வீட்டில் நிப்பாட்டிட்டாங்க. மேரேஜ் ஆச்சு. அப்புறம் அங்கே கொஞ்ச நாள் இருந்தோம். அப்புறம் இங்கே வந்துட்டோம். இவ்வளோதான் நாங்கள் ஆக்சுவலாக அந்த வீடோட நினைவுகள்னு பார்த்தா ஃபோட்டோஸ் கூட ம- அதிகமாக எங்ககிட்ட இல்லை. எங்களோட மைண்டுக்குள்ளே இருக்கிறதான். இன்னுமே நாங்கள் விற்கையில என்ன பெயிண்ட் அடிச்சு என்ன கலர்ல விட்டுட்டு வந்தோமோ ஸ்டில் now இன்னும் அப்படியே தாங்க இருக்கு. நாங்கள் அடிச்ச அதே சாண்டில் கலர். நாங்கள் வீடு விற்கணும் அப்படின்னு மைண்ட் செட் பண்ணி கொஞ்சம் நல்லா ஷோவாக இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி நிறைய பெயிண்டிங்லாம் பண்ணியிருந்தோம். இன்னும் அதே பெயிண்டிங்ல தான் இருக்கு. அதை பார்த்தோன்னு எனக்கே அன்னைக்கு வந்து ரொம்ப அப்செட் ஆன மாதிரி ஆயிடுச்சு. ச்சே என்ன அந்த பெயிண்ட்டை கூட மாத்தலையே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வரையில கேட்லாம் கொஞ்சம் ஆல்டர் ஆயிடுச்சு. அதெல்லாம் சரி பண்ணிட்டு பார்த்தா ஒரு மூணு மாசத்துல வந்து வீடு சேல் ஆயிடுச்சு. <laughs> அவங்க சேல் பண்ணிட்டு கூட சொன்னாங்க, நீங்க அங்கேயே கூட இருங்க அப்படின்னாங்க. அது எப்படி நம்ம ஒரு இடம் வந்து நம்ம கை விட்டு ஒரு பொருள் போயிருச்சு, போனதுக்கப்புறம் திரும்பி நம்ம அங்க இருந்தா நல்லா இருக்காதுல்ல, அதனால வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்க அங்கிருந்து வேற இடத்துக்கு வந்து லீஸுக்கு வந்து போய் ஸ்டே பண்ணியிருந்தோம். அஹ் அதாவது வந்து ஒத்திகைன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒத்தி கொடுத்துட்டு அங்க இருந்தோம் திருப்பூர்ல. அங்க இருந்துட்டு இன்னொரு இடத்துல ஷிஃப்ட் ஆனோம். அப்படியே வந்து தம்பி பாப்பா ரெண்டு பேருமே பிறந்தாங்க. அப்படியே திருப்பூரை விட்டு காலி பண்ணி இப்போ ஊருக்கே கூட்டிட்டு வந்தாச்சு. இதுதான் எங்களோட திருப்பூர் ஸ்டோரியில வந்து மேஜரான எங்களை ரொம்ப அஃபெக்டான ஒரு ஸ்டோரி எது அப்படின்னா, எங்களோட ஓன் ஹவுஸை நாங்க வாங்கி கொஞ்ச நாள்ல வித்துட்டு வந்ததுதான் எங்களுக்கு ஒரு கஷ்டமான ஒரு மெமரிஸ்னே சொல்லுவேன். அப்பா ஆஃபீஸ்ல வந்து இப்படி போவாரு வருவாரு, அது பெருசா அவருக்கு தெரிஞ்சுக்கல. திருப்பூருக்கு போறோம் வரோம் அப்படின்ற மைண்ட் செட். ஆனா எங்களுக்கு திருப்பூர் போனோம் அப்படின்னா நம்ம எங்க போய் தங்குவோம், எங்க போறோம் அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலைமை ஆகும். அப்பெல்லாம் அந்த வீடு ஞாபகம் வரும். இப்ப வீடு இருந்துச்சுன்னா அப்படின்னா அந்த இடத்தோட மதிப்பு என்ன? ஏன்னா இன்னைக்கு சூழ்நிலைக்கு அதோட மதிப்பு வந்து வேற லெவல். அந்த இடத்துல வந்து ட்ரைனேஜ் ரோடு எல்லாம் வந்துருச்சு. ஸோ நமக்கு கொடுத்து வைக்கல, நம்ம அதை பத்தி யோசிக்க கூடாது. நான் அன்னைக்கு வீடியோல காட்டிட்டேன் அப்படின்றதுக்காண்டி தான் மெயினா வந்து இந்த வீடியோல கூட உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். நீ என்னம்மா நினைக்கிற வீடு வித்ததுல?
வீடு வித்ததுல கஷ்டம்தான். இவ்வளவு கஷ்டப்பட்டு கையில இருந்த முதல் பூரா கொண்டு அதிலே கொட்டி நமக்குன்னு வந்துருச்சு, நம்ம இதை செலவு பண்ணணும் அப்படின்னு நகையெல்லாம் கொண்டு பேங்கில் வச்சோம். பேங்கில் வச்சுட்டு பூரா செலவு பண்ணுனோம். அப்பாவுக்கும் ஒரு டைம் சரியில்லை, அதனால கொஞ்சம் இதாயிருச்சு.
ம்.
விற்கணும் அப்படிங்கிற சூழ்நிலை ஆகிப்போச்சு. விற்றுட்டு வந்துட்டோம். மான ஒரு இதில் அவங்க வீட்டை கொடுத்துட்டு நாங்கள் வந்துட்டோம். வந்தும் ரொம்ப நாள் வரைக்கும் என் மனசு கேட்கல.
<laughs>
இப்படி வந்துட்டுமே, இப்படி விட்டுட்டுமே, யாருக்கிட்ட நல்ல முறையில் பேச முடியல, எங்கேயும் போக முடியல வீட்டை விட்டு அப்படின்னுலாம் ஒரு மனசு இருந்துச்சு. இருந்து என்ன பண்ணுறது?
இப்ப கொஞ்சம் தேத்திட்டேன்.
இப்போ கொஞ்சம் மனசு தேத்தி நல்லா இருக்கேன்.
பிள்ளைங்க ரெண்டு வந்தனால. ஆ?
பேரன் பேத்தி பார்க்கவும் நல்லா ஒரு மனசு சந்தோஷம்.
ஐயா அவங்கள அங்கேருந்து அதிகபட்சம் வந்து ஷிஃப்ட் பண்ணி அம்மாங்களை இங்கே கூட்டிட்டு வந்ததே இது ஒரு காரணம். சரி நமக்கு அப்புறம் அது ரொம்ப feel பண்ணிடுவாங்க அப்படின்றதுக்காண்டி. பக்கத்துல மாமா அத்தை இருக்காங்க, இங்கே இவங்க இருக்கனால ஒண்ணுக்கு ஒண்ணு ஆதரவு. இன்னொன்று நம்மளே நாளைக்கு ட்ரான்ஸ்ஃபர் போட்டோம் அப்படின்னா ஒரு இடத்துக்கு நாம நாங்களே ஷிஃப்ட் ஆகிட்டோம் அப்படின்னா பக்கத்துல மாமா அத்தை இருக்காங்க, அவங்களுக்கு எதுனா இவங்க பார்ப்பாங்க, இவங்களுக்கு ஒன்றா கொஞ்சம் ஒரு ஆதரவா இருக்கட்டும் அப்படின்றதுக்காண்டி மெயினாக வந்து இங்கிட்ட ஷிஃப்ட் பண்ணிட்டு வந்தாச்சு.
ம்.
இனி திருப்பூர் போனோம் அப்படின்னா அங்கே போய் எங்கே போய் இப்போ இருக்க போறோம் வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ம்.
ஆ?
திருப்பூருக்கு நமக்கு வேலை இல்லை இல்லை, அப்பாவுக்கு இருக்கு.
ம்.
அப்பா போயிட்டு போயிட்டு வந்துடுவார்.
ம். சரி ஓகே, இதுதான் நம்மளோட வீடு வித்த கதை.
ஓகே.
ஆ?
வித்த கதை அவ்வளோதான்.
<laughs> இப்போ கொஞ்சம் feel ஆயிருச்சு எங்க அம்மா, அதை சமாளிச்சுக்கிட்டே அப்படியே வந்து வீடியோல பேசுறாங்க.
ம். <laughs>
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இதுதான் நாங்கள் வந்து திருப்பூர்ல இருந்த நினைவுகள். எங்களை ரொம்ப மோஸ்ட் அஃபெக்டான ஒரு ஸ்டோரி சொல்லுவேன்னா எங்களுக்கு அந்த ஒரு ஆறு வருஷம் எங்களுக்கு பாரமான ஒரு ஸ்டோரின்னே சொல்லுவேன். ரொம்ப ஹாப்பியாக போயிட்டு இருந்தது. இதோட எண்ட் பண்ணிட்டு நான் அடுத்த ஒரு வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.